பணம் ஒரு பசை, அது உன்னிடம் இருந்தால்தான் உறவுகள் ஒட்டும், இல்லையெனில் உதிரும். சில காயங்கள் மருந்தால் சரியாகும், சில காயங்கள் மறந்தால்தான் சரியாகும். தெரிந்தே எதையும் வீணாக்கும் பழக்கம் விரைவில் அதை தேடி அழைய வைக்கும். பிறர் நாவை அடக்க முடியாது, ஆனால் அவர்களின் பேச்சுக்களை அலட்சிய செய்ய முடியும். தர்மம் மட்டுமல்ல, தக்க சமயத்தில் சொல்லப்படும் பொய் கூட தலை காக்கும். நம் சமூகம் பெருமைக்காக செய்யும் செயல்களில் பெரும்பாலும் உண்மை இருப்பது இல்லை. நீ இருப்பதால் யார் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறாரோ அவர் அருகில் இருக்க பழகிக்கொள். தனக்கென்று வாய்ப்புகளை தானே உருவாக்கிக் கொள்பவன் மேதை. இதில் நீங்கள் யார் என்று நீங்களே முடிவெடுங்கள். நீ அடுத்தவர்களுக்கு எதை கொடுக்கிறாயோ அதையே இறைவன் உனக்கு திருப்பி தருகின்றான். அது அன்பாக இருந்தாலும் சரி, துரோகமாக இருந்தாலும் சரி. ஒருவர் கொடுத்த துரோகத்தை, ஒருவர் கொடுத்த அவமானத்தை மன்னிக்கும் அளவிற்கு நல்லவனாயிரு. ஆனால் மறக்கும் அளவுக்கு நல்லவனாயிருக்காதே. தேடி போகும் அன்பு அழகான பூந்தோட்டம், தேடி வரும் அன்பு கடல் போன்ற ஆழமானது. வலியும் வேதனையும் சொன்னால் புரியாது, அனுபவித்தால் தான் தெரியும். எல்லா வலிகளையும் வார்த்தைகளில் சொல்லிவிட முடியாது. ஓசையின்றி அழுகின்ற ஓராயிரம் வழிகள் எல்லோர் இதயத்திலும் உண்டு. நமக்கு கிடைத்த வாழ்க்கை கூட கிடைக்காத பலரையும் பார்க்கும்போது கடவுளுக்கு நன்றி மட்டுமே சொல்லத் தோன்றுகிறது. கொடுக்கும் சக்தி உள்ளவரை பிறருக்கு கொடுத்து மகிழுங்கள். இது உணவாக இருந்தாலும் சரியே, ஆயிரம் மடங்காய் பெருகி உன்னிடமே திரும்பி வரும்.